கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதை நிரூபிக்கும் வகையில் வங்கி பணியாளர்கள் தேர்வு நிறுவனம் நடத்திய போட்டித் தேர்வில் அகில இந்திய அளவில் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த வல்லரசு என்ற இளைஞர் முதல் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
நமது நாட்டின் சின்னஞ்சிறு கிராமங்களில் பிறந்தவர்கள் உலக அளவில் முக்கிய பொறுப்புகளில் இருப்பதை நம்மால் காண முடிகிறது. இதற்கு அவர்களின் விடாமுயற்சி, உழைப்பு, தன்னம்பிக்கை காரணமாக அமைகின்றன. அந்த வகையில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள போடிநாயக்கன்பட்டி என்ற கிராமத்தைச் சேர்ந்த எளிய விவசாய தொழிலாளர் குடும்பத்தினரான வெங்கடாச்சலம் மேகலா தம்பதியரின் மகன் வே வல்லரசு வங்கி பணியாளர்கள் தேர்வு நிறுவனம் நடத்திய கிளர்க் பணிக்கான போட்டித் தேர்வில் அகில இந்திய அளவில் முதல் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்நிறுவனம் நடத்திய பிராந்திய கிராமப்புற வங்கி தேர்வை எழுதி அதில் நூற்றுக்கு எழுபத்தி இரண்டு புள்ளி இரண்டு எட்டு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இத்தேர்வு முடிவுகள் ஜனவரி ஒன்றாம் தேதி வெளியாகின. தனது சிறு வயதில் தந்தை இறந்துவிட்ட நிலையில் தாயார் கூலி வேலை செய்து வல்லரசுவை படிக்க வைத்துள்ளார். தனது குடும்ப வறுமையிலும் விடாமுயற்சியுடன் படிப்பில் கவனம் செலுத்தி அவர் பள்ளி மற்றும் கல்லூரியில் நல்ல மதிப்பெண்களை பெற்றார். மத்திய மாநில அரசு துறைகளில் சேர்வதற்கு அவர்கள் நடத்தும் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் சிறு வயதிலிருந்தே அவருக்கு தோன்றியுள்ளது. இதனால் கல்லூரியில் பிஎஸ்சி வேளாண்மை பட்டப்படிப்பை முடித்தவுடன் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்காக படித்து வந்துள்ளார். இதன் பயனாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த பிராந்திய கிராமப்புற வங்கி தேர்வில் அகில இந்திய அளவில் முதலிடத்தை பெற்றுள்ளார். இந்த சாதனை படைத்திருக்கும் வே வல்லரசுவை பலரும் பாராட்டி வருகின்றனர். நல்ல கல்வியுடன் விடாமுயற்சி இருந்தால் போட்டித் தேர்வுகளை எளிதாக எதிர்கொண்டு வெற்றி பெறலாம் என வே வல்லரசு கூறுகிறார்.
அப்புறம் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் வந்துட்டு நான் பேங்க் எக்ஸாம்ஸ்க்கு யூஸ் பண்ண வந்துட்டு மார்னிங் மார்னிங் டைமில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது அந்த படிக்கிற சம்மந்தம் நிறையா பண்ணிகிட்ருப்பேன். அப்புறம் ஆஃப்டர்நூன் கொஞ்சம் டல்லாக இருக்கும்போது நம்ம அந்த மேக்ஸ் சால்வ் பண்ணுறது, அப்புறம் ரீசனிங் சால்வ் பண்ணுறது, அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். மற்ற டைமில் வந்துட்டு அப்படியே க கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ பார்க்குறது, அந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். நீங்களும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் நிறையா ஃபாலோ பண்ணி க கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். நன்றி.
நல்ல முறையில் படித்து தேர்வு எழுதினால் இன்றைய இளைய தலைமுறையினர் அரசு பணிகளில் சேர்ந்துவிட முடியும் என வல்லரசுவின் தாயார் மேகலா தெரிவிக்கிறார். மத்திய மாநில அரசு துறைகளில் வேலைவாய்ப்பு பெறுவதற்கு இன்றைய இளைஞர்கள், பெண்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் என போடிநாயக்கன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கோ நாகராஜன் கூறுகிறார்.
வேலை இல்லை என்று மாணவர்கள் அலைவதை விட மத்திய மாநில அரசினுடைய அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளில் பங்கெடுத்து அதை தொடர்ந்து படித்து அதன் மூலம் வெற்றி பெற்று தான் நீங்கள்லாம் வந்து அரசு தேர்வுகளுக்கு அரசு பணிகளுக்கு செல்ல வேண்டும். அதுக்கு நிறைய வாய்ப்புகள் அரசு மத்திய அரசுகளும் மாநில அரசுகளும் உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. எனவே சிறப்பாக படிக்க வேண்டும், போட்டித் தேர்வுகளில் பங்கெடுக்க வேண்டும்.
கல்விக்கு ஏதும் தடையில்லை என்பதை உணர்ந்து கொண்டு விடாமுயற்சியுடன் உழைத்தால் தேசிய அளவில் சாதனை படைக்க முடியும் என்பதற்கு மாணவர் வல்லரசு போன்றவர்கள் உதாரணமாக உள்ளனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.